Hi MVS, hi YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை செலக்ட் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, 72 மணி நேரத்தில் நம்மளோட நுரையீரலை எப்படி சுத்தம் செய்ய முடியும், அதற்கான டிப்ஸ் தான் நான் உங்களுக்கு தரப்போகிறேன். அப்படி நீங்கள் சுத்தம் செய்யணும்னா என்னென்ன மாதிரியான முறைகளை ஃபாலோ பண்ணணும், எதனால் நுரையீரல் மாசுபட்டது அப்படிங்கிற விஷயங்களை உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். இந்த விஷயத்தை நீங்கள் முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். நுரையீரலுடைய சுத்தம் ரொம்ப முக்கியம். மனித உடலில் நுரையீரல் மிகவும் முக்கியமான ஒரு உறுப்புங்க. ஆனால் தற்பொழுதைய சூழ்நிலையில் இந்த சுற்றுப்புற சூழலால் பெரும்பாலும் மாசடையக்கூடியது நம்மளுடைய நுரையீரல் பகுதி. மக்கள் நுரையீரல் தொடர்பான பிரச்சனைகளை நிறையா ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதாவது ஒரு உயிரை பறிக்கக்கூடிய கொடிய நோய்களில் ஒன்றானது நுரையீரல் புற்றுநோய். மக்கள் ரொம்ப பயந்து போயிருக்கிற இந்த காலகட்டத்தில் நம்ம நுரையீரலில் கவனம் செலுத்த வேண்டும். ஆனால் நுரையீரலை பற்றி யாருக்குமே எந்த ஒரு விழிப்புணர்வுமே இப்போ வரைக்கும் கிடையாது. அதை எப்படி சரி செய்யலாம் அப்படிங்கிற விஷயத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நுரையீரலை நம்ம அடிக்கடி சுத்தம் செய்ய வேண்டியது ரொம்ப முக்கியங்க. நுரையீரலை எப்படி சுத்தம் செய்வது என்று நீங்கள் கேட்கலாம். நுரையீரலை சுத்தம் செய்யறதுக்கு பல வழிகள் இருக்குது. ஆனால் அவை அனைத்துமே உடனடி மற்றும் நீடித்த முடிவுகளை தராது. ஆனால் இந்த 72 மணி நேரத்தில், அதாவது 3 நாட்களில் நுரையீரலில் உள்ள பெரும்பாலான நச்சுக்களை வெளியேற்றும் சில வழிமுறைகளை நான் இப்போ சொல்ல போகிறேன். இப்போ அந்த வழிமுறைகளை தான் நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணால் 3 நாளில் நுரையீரல் சுத்தம் செய்யும் 99% அக்யூரஸியாக கிளியர் ஆயிரும். ஓகே, அதற்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு ஒரு ஃபார்முலா எப்படின்னா, நுரையீரலை சுத்தம் செய்யும் முயற்சியில் நீங்கள் ஓகே ரெடி ஆகிட்டீங்க அப்படின்னா நான் சொல்கிற ஃபஸ்ட்டு ஸ்டெப் நோட் பண்ணிக்கிங்க. முதல்ல பால் பொருட்களை முழுமையாக தவிர்க்க வேண்டும். ஏன்னு கேட்பீங்க. பால் பொருட்களில் ஒரு குறிப்பிட்ட நச்சுக்களை அது கொண்டுள்ளது. எனவே முதலில் பால் பொருட்களை சுத்தமாக நீங்கள் சேர்த்திக்க கூடாது. நுரையீரல் சுத்திகரிப்பின் போது அறவே தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம் பால் சம்பந்தப்பட்ட பால் பொருட்கள். ரெண்டாவது ஸ்டெப், நுரையீரல் சுத்திகரிப்பின் போது முதல் நாளில் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு கப் மூலிகை டீ குடிக்க வேண்டும். மூலிகை டீனா நீங்கள் இஞ்சி டீ, ஏதாவது ஒரு லெமன் டீ, ஏதாவது ஒரு மூலிகை டீயை நீங்கள் அருந்தணும். இது இரைப்பை குடல் பாதையில் மலச்சிக்கலை உண்டாக்கும்.
டாக்சின்கள் மற்றும் பிற நச்சுக்கள் அனைத்தையும் வெளியேற்றிட செய்யும். மேலும் நுரையீரல் சுத்திகரிப்பின் போது நுரையீரல் அல்லது உடலின் பிற பகுதிகளுக்கு கடுமையான வேலையை நம்ம கொடுக்கக்கூடாது. காலை உணவு உண்பதற்கு முன் 300 மில்லி லிட்டர் நீரில் 2 எலுமிச்சையின் சாற்றினை பிழிந்து அந்த எலுமிச்சை நீரை நம்ம குடிக்க வேண்டும். இதுதான் செகண்ட் ஸ்டெப். மூணாவது step, 300 milli grape fruit juice அல்லது அன்னாச்சி பழ ஜூஸ் குடிக்க வேண்டும். இந்த 2 ஜூஸுகள்லையுமே இயற்கை ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உள்ளது. இது சுவாச மண்டலம் மற்றும் அதன் செயல்பாட்டை சரி செய்ய உதவும் ஒரு முக்கியமான ஒரு ஜூஸ். ஃபோர்த் பாயிண்ட், காலை உணவு மற்றும் மதிய உணவுகளுக்கு இடையே 300 மில்லி கேரட் ஜூஸ் குடிக்க வேண்டும். இந்த ஜூஸ் பார்த்தீங்கன்னா நுரையீரல் சுத்திகரிப்பின் போது இரத்தத்தை காரமாக்க உதவுகிறது. ஸ்டெப் 5, மதிய வேளையில் 400 மில்லி பொட்டாசியம் அதிகம் நிறைந்த ஜூஸை நம்ம குடிக்கணும். ஏன்னா பொட்டாசியம் ஒரு கிளீனிங் டானிக். இந்த பொட்டாசியம் சத்தானது ஆரஞ்சு, வாழைப்பழம், கிவி, மாம்பழம், மாதுளை போன்ற பழங்களில் அதிகமாக இருக்குது. ஸ்டெப் 4, இரவு தூங்கும் முன் 400 மில்லி கிரான்பெர்ரி ஜூஸ் குடிக்க வேண்டும். இது நுரையீரலில் தொற்றுக்களை உண்டாக்கும் பாக்டீரியாக்களை முற்றிலும் எதிர்த்து போராடி அளிக்கிறது. இந்த 6 ஸ்டெப்பும் உங்களுக்கு மறுபடியும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துட்றேன், படித்து பார்த்து ஃபாலோ பண்ணுங்கள். உடற்பயிற்சி அவசியமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக நுரையீரல் சுத்திகரிப்பின் போது தவறாமல் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். ஏன்னு கேட்பீங்க. உடற்பயிற்சி செய்யும் போது வெளியேறும் வியர்வையின் மூலமாக ஏராளமான நச்சுக்கள் வெளியேற்றப்படுகின்றன. எனவே நீங்கள் தினமும் தவறாமல் 30 நிமிடம் உடற்பயிற்சியில் ஈடுபட வேண்டும். தினமும் 20 நிமிடம் சுடுநீர் குளியல் மேற்கொள்வது ரொம்ப நல்லது. அது நச்சுக்களை வெளியேற்ற உதவும் ஒரு முக்கியமான ஒரு ப்ராசஸ். இது தவிர ஒரு பவுலில் சுடுநீரில் 5 முதல் 10 துளிகள் வரைக்கும் யூக்கலிப்டஸ் எண்ணெயை ஊற்றி அந்த நீரில் ஆவி பிடிக்க வேண்டும். இது சுவாச மண்டலமும் சுவாச மண்டலத்தில் உள்ள பாதைகளையும் சுத்தமாக்க உதவும். சரிங்க, இப்போ நான் சொன்னதெல்லாமே நுரையீரலை சுத்தம் செய்யக்கூடிய ஒரு விஷயம், டாக்ஸின் வெளியெடுக்கிறது. எதையெல்லாம் நம்ம தவிர்க்க வேண்டும்னு தெரிஞ்சுக்கணும். நுரையீரல் சுத்திகரிப்பில் ஈடுபட்டிருக்கிற போது புகைப்பிடிப்பது, மது அருந்துவது போன்றவற்றை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். ஏன்னா இவை சுத்திகரிப்பின் செயல்முறையில் இடையூறுகளை ஏற்படுத்தும். மேலும் இதை ஒருவர் தொடர்ந்து இந்த நான் சொன்ன ப்ராசஸை 3 நாட்கள் பின்பற்றி வந்தீங்கன்னா நுரையீரல் உள்ள பெரும்பாலான நச்சுக்கள் வெளியேற்றப்பட்டு நுரையீரல் 90% வந்து சுத்தமாகறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இருப்பினும் நீங்கள் ஒரு முக்கியமான கண்டிஷன் தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் ஏதேனும் மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொள்பவராக இருந்தீங்கன்னா உங்கள் மருத்துவர்கிட்ட அணுகி அவர்கிட்ட இந்த ப்ராசஸ் பண்ணலாமான்னு கேட்டுட்டு நுரையீரலை சுத்தம் பண்ணக்கூடிய ப்ராசஸ்க்குள்ளே போங்க. அதுக்கு முன்னாடி நீங்களாக எதுவும் முயற்சி பண்ண வேண்டாம். நான் சொன்ன ஸ்டெப் பை ஸ்டெப் 6 ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணுங்கள். உடற்பயிற்சி மேற்கொள்ளுங்கள். நுரையீரல் அப்படிங்கிறது நம்மளோட ஆக்சிஜன் லெவல் உள்ளே போயிட்டு வெளியில் கார்பன் டை ஆக்சைடை வெளியே தள்ளக்கூடிய இந்த ப்ராசஸ் வந்து ரொம்ப சுத்தமான காற்று உள்ளே போகணும் அப்படிங்கிறதான் உண்மை. ஆனால் இப்போ இருக்கிற காற்று மாசுபட்ட சூழ்நிலையில் நம்மளுடைய காற்றில் ஏகப்பட்ட டஸ்ட் உள்ளே போய் நுரையீரல் இன்ஃபெக்ஷன் ஆகிட்டு இருக்கு. இந்த காலகட்டத்தில் இந்த பயிற்சியை நுரையீரல் சுத்தம் பண்ணக்கூடிய விஷயத்தை மாதத்திற்கு ஒரு முறை நீங்கள் செஞ்சீங்கன்னா மூச்சு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவுமே உங்களுக்கு வராது. மெயினாக உடற்பயிற்சியும் இந்த ஸ்டெப்பில் வரக்கூடிய இந்த ஜூஸ் ப்ராசஸும் நீங்கள் ஃபாலோ பண்ணுறப்ப உடல் ஆரோக்கியம் மட்டும் இல்லை, மன ஆரோக்கியம் கண்டிப்பாக இருக்கும். இப்போ நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கு என்றால் ஒரு லைக் பண்ணிக்கிங்க. இந்த ப்ராசஸை வந்து யாரெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு அடுத்த ஆன்லைன் பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.